அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். போகிற போக்க பார்த்தா நம்ம சமூகத்தில் அன்பு அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரிக்கவே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற வருத்தம் இருக்கு. என்னப்பா இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னா, இந்த பதிவை முழுசாக பார்த்து முடிக்கும்போது ஒருவேளை உங்களுக்கும் அப்படியான எண்ணம் ஏற்படலாம், இல்லை கோப உணர்ச்சி வரலாம். அப்படியான ஒரு பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இன்னமும் ஜாதிய தீண்டாமை உச்சத்தில் ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு கொடுமை தான். செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, டீ டம்ளர்ல டீ கொடுக்கறதுக்கு பதிலாக டீ கடையில் கொட்டாங்குச்சியில் டீ கொடுக்கறது, கோவிலுக்குள்ள நுழைய விடக்கூடாது அப்படிங்கிற கொடுமை திருப்பூர் மாவட்டத்தில் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க விவரமா பேசலாம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நம்ம இன்ட்ரோல சொன்ன மாதிரி திருப்பூர்ல உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் உள்ள கொண்டநாயக்கன்பட்டி அப்படிங்கிற அந்த கிராமத்துல இப்பேற்பட்ட தீண்டாமைகள் இன்னமும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கான பதிவு தான் இது. அந்த ஊரோட பேரை கவனிக்கும் போதே இதுக்கான பிரச்சனையோட மூலக்கூறை நீங்க புரிஞ்சுக்கலாம். கொண்டநாயக்கன்பட்டி. இந்த கவுண்டமணி காமெடியில வரும் பாத்தீங்களா, கவுண்டமணி கேட்பார் ஷேவ் பண்ணிக்கிட்டே.
யாருங்க நாய்க்கிற, நீங்க வெள்ளி டம்ளர்ல காபி குடிக்கிறீங்க, எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில தான் ஊத்தணுமா? எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர், ஒரு பித்தளை டம்ளர், அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்லயாவது நீங்க கொடுக்கப்படாதா?
இன்னைக்கு கவுண்டமணி கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விட கிடைக்கலன்னா பாத்துக்கங்களேன், இன்னமும் தொடருது. அந்த கொண்டநாயக்கன் பட்டியில இன்னமும் அந்த ஆதிக்க சாதியினர் வசிக்கிற அந்த தெரு பக்கம் கடந்து போனோம்னா அவங்க காலில் கிடக்கிற செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு தான் போகணும். அந்த பகுதியில் டீ கடையில் டீ குடிக்கணும்னா கொட்டாங்குச்சியில தான் அவங்களுக்கு டீ ஊற்றி கொடுப்பாங்க. கோவிலுக்குள்ள நுழைய முடியாது, அரசு கோவிலுக்குள்ளேயே. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து அங்கே தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு.
முருகானந்தத்தின் நிலப்பிரச்சனையை விசாரிக்கும் போது அந்த கிராமத்தில் நடைபெற்ற பல அதிர்ச்சியூட்டும் சாதி அடிப்படையிலான வன்முறைகள் வெளிச்சத்திற்கு வந்தன.
ஊருக்குள்ளே வந்து செருப்பு போட்டு போக முடியாதுங்க. டீ கடையில் போய் டீ சாப்பிட முடியாது. தேங்காய் இது இருக்கு பாருங்க, அதுக்கு எடுத்தால் டீ சாப்பிட்ணும். பைக்குனால அவங்கள பார்த்தா இறங்கி நின்றுக்கணும். அவங்க போன முன்னாடி தான் நம்ம பைக் எடுத்துகிட்டு போகணும். ஊருக்குள்ளே காட்டுக்குள்ளே வேலைகளுக்கு வந்தாலும் அவங்க கொஞ்சம் இதாக தான் இருக்கணுங்க. எங்கள் ஆளுக்குன்னு தெரிஞ்சாலும் தள்ளி தான் இது பண்ண ஒன்றுங்க. கோயிலுக்குள்ளே போய் கும்பிட முடியாதுங்க. கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துருச்சுங்க கோயில். ஆனாலும் விட மாட்டாங்க, வெளியே தான் நின்று கும்பிடணுங்க. உள்ளே போக மாட்டாங்க. போனோம்னா சைக்கிள் இந்த வேட்டியை அவுத்து விடக்கூடாதுங்க. ஃபுல்கை சர்ட்டு போட்டு போகக்கூடாதுங்க. வெள்ளையும் சொல்லையுமா இருக்கக்கூடாது. டீசெண்டாக இருந்தோம்னாலே அவங்களுக்கு பிடிக்காதுங்க.
தீண்டாமை பிரச்சினை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பட்டியலின மக்கள் பொதுப்பாதையில் செருப்பு அணிந்து நடந்து ராஜகாளியம்மன் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினார்கள். இந்த நிகழ்வு பல தேசிய செய்திகளில் வெளியானதன் விளைவாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் இயக்குநர் ரவிவர்மன் தலையிட்டு முருகானந்தத்தை சந்தித்து கிராமத்தில் ஆய்வு செய்து பிரச்சினை தீர்க்கப்பட்டதாக தெரிவித்தார்.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அந்த கோயிலுக்கு தலித்துகள் உள்ள வந்ததுனால ஒரு தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்லி ஒரு பூஜை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமும் இப்போ வரைக்கும் தலித்துகள் சுயமாக அந்த வீதி வழியாக போறக்கண்டா இல்லாத நிலைமை தான் இப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கவலையோடு பார்க்க வேண்டியது இருக்குது.
அந்த அந்த பதிவுல வர 3 பேர் அதுல பேசியிருந்தாங்க. முருகன், அவரோட மனைவின்னு நினைக்கிறேன், அப்புறம் இன்னொரு நபர் பேசியிருந்தாங்க. 3 பேரும் என்ன சொல்றது, நம்ம நோக்கி நம்ம இதயத்தை நொறுக்கிற கேள்விகளை கேட்குறாங்க. நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கு, நாம என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. நம்ம அந்த அவங்க பேசினதை வேணா கூட போடுறோம். முதல் முருகன் கேட்கிறாரு,
போய் பையனை கூப்பிட்டு வந்துட்டாருங்க. கட்டையை தான் எடுத்துட்டு பைப் துண்டுங்க இந்த மாதிரி இதுகெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க நீ அடிக்கிறது.
இப்படி அடிச்சு போட்டாங்களே நம்ம கேட்கணுன்ட்டு யாருமே பேசலைங்க. ஐயோ அவங்க அடித்தாதான் வாங்கினேன் என்ன, 2 அடி அடிச்சதுனால என்ன ஆயிரும், அவர் போய் திருப்பி நீ கை வைக்கலாமா, அதைத்தான் கேட்குறாங்களே தவிர அடிச்சு தப்புன்னு யாருமே சொல்லலைங்க.
இப்போ நாங்கள் வாங்க போங்கங்கிற மரியாதை கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் அவங்க வந்து அவங்க பசங்களுக்கு வந்து இப்போ நான் ஒரு கீழ் ஜாதிக்கார அவனை இப்படித்தான் நம்ம நடத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க போல் இருக்குதுங்க. இவர் அவங்க அப்பா அடித்தார், அதுக்கப்புறம் இவர் வந்து அடித்தாருங்க. இவர் வந்து பையனை கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து பையனை கூப்பிட்டு வந்து அடிச்சிட்டாருங்க.
பெரிய மனுஷன் 2 அடி அடிச்சா வாங்கிக்க வேண்டியதானே. இது அந்த ஊர்ல அந்த முருகனுக்கு மட்டும் நேர்ந்துதான் மட்டும் நம்ம நினைக்க வேண்டாம். இன்னைக்கும் இங்க நியாயங்களும் தர்மங்களும் நீதியும் இப்படித்தான் பொதுமக்கள் கிட்ட வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல மாற்று கருத்தே இல்லை. இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஆதிக்க நிறைஞ்சவன் 2 அடி அடிச்சா பரவாயில்ல, ஆதிக்க நிறைஞ்சவங்கிட்ட நீ அடங்கி போனா பரவாயில்ல அப்படின்னு ஆதிக்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறதான் தவறு அப்படின்றதுதான் இங்க நீதியா வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களுக்கும் பொருளாதார ரீதியில நசுங்கி போயிருக்கிற மக்களுக்கும் நீ அடங்கி போக வேண்டியதானே, அவன் பெரிய ஆள், அவனுக்கு நீ அடங்கி போக வேண்டியதானே அப்படிங்கிற நியாயத்தையும் நீதியையும் தான் கற்பிச்சுக்கிட்டு இருக்கு இந்த சமூகம் தொடர்ந்து நம்ம கிட்ட. இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. என்னன்னா, அவர் அவங்களோட அப்பா வந்து அடிச்சார், அந்த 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 தாக்குதல் நடத்தார் இல்லையா, அந்த நாயுடு சமூகத்தை சார்ந்த நபர் வந்து அவங்களோட அப்பாவும் வந்து அடிச்சாரு, இன்னைக்கு அவரும் வந்து அடிச்சாரு, அவர் பிள்ளையையும் கூப்பிட்டு வந்து அடிக்கிறாரு, சாதிய தாக்குதல் நடத்துறாரு, கூப்பிட்டு வந்து அடிக்கிறாரு. இப்படியே சொல்லி கொடுப்பீங்களா நீங்க? உங்க உங்க தலைமுறை தலைமுறையா அவங்கள நம்ம அடிக்கணும், உதைக்கணும், அடக்கணும் அப்படின்னே சொல்லி கொடுத்து வளர்ப்பீங்களா அப்படின்னு ரொம்ப சாதாரணமா கேட்கிறாரு. ஆனா அந்த கேள்விகள் வந்து என்ன சொல்லுது, என்னமோ பண்ணுது. அதை விட மிக முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய கேள்வி, அந்த பெண் கேட்கிற கேள்வி, அந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க சென்னையில எல்லாம் போய் வேலை செய்யறாங்க, 1 லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. ஆனா அவங்களும் ஊருக்கு திரும்பி வரும்போது மிக தீவிரமான ஜாதி வெறியர்களா இருக்காங்க. அப்புறம் என்னதாயா நீங்க போய் பாக்குறீங்க? அவங்க அதோட அந்த கேள்வியை முடிக்கிறாங்க.
இதே ஊர்லேயும் மெட்ராஸில் போய் வேலை பார்த்தாங்க இருக்கிறாங்க. அவங்களே ஜாதியினால அவ்வளவு தீவிரமாக ஒரு கொடூரமாக பார்ப்பாங்க அந்த பசங்களை. இதுக்கு அவங்க 1 லட்சம் மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க.
அவங்களோட கேள்வியோட உள்நோக்கம் என்னன்னா, வெளியே போய் சுத்துற, வெளி உலகத்தை பாக்குற, படிச்சேங்கிற, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறங்கிற, நீ என்னடா மயிர்த்த வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிட்ட, நீ என்னடா மயிர் படிச்ச, நீ என்னடா மயிர் சம்பாதிக்கிற அப்படிங்கிற கேள்வியை தான் அவங்களோட அந்த வார்த்தையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. படிப்பு உனக்கு சாதி மறுப்ப, சக மனுஷனை மனுஷனா மதிக்கிற விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கணுமா இல்லையா?
உனக்கு நீ போற வெளி உலகம், நீ சந்திக்கிற மனிதர்கள், உன்னோட வெளி உலகம் அப்படிங்கிறது நீ எல்லார் கூடவும் பழகணும், எல்லாரும் சேர்ந்ததுதான் சமூகம். யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் தவிர்த்துட்டோ மேல கீழே பார்த்தோ இந்த சமூகம் கிடையாது, ஒன்றிணைஞ்ச சமூகம் தான் சமூகம் அப்படின்னு நீ பார்க்குற இந்த வெளி உலகம் உனக்கு சொல்லித் தரலையாடா அப்படிங்கிறதான் அவங்களோட அந்த வார்த்தையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். நீ 50 100 வாங்கிட்டு இருந்தா பரவாயில்ல, இங்க 5 10க்கு அலைஞ்சிட்டு இருந்தா பரவாயில்ல, 5 10க்கு அலையிறவன் தான் எதுவும் இல்லாதவன் தான் இருக்கிறத வச்சுக்கிட்டு ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறான்னா, வெளியே போறான், படிச்சிருக்கான், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறான், அவனுக்குள்ளேயும் தீவிரமான ஜாதி புத்தி இருக்கு அப்படிங்கிற அந்த கேள்விகள் எல்லாம் அப்படியே ஏதோ நம்ம பார்த்து கேட்கிற மாதிரியே இருக்கு. நம்ம பிடிச்சி உழுக்குது அந்த கேள்விகள் எல்லாம். நம்ம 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 என்ன பதில் வச்சிருக்கோம் இவங்களுக்கு? இன்னொரு நபர் அந்த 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 பதிவிலே பேசுறாரு, ரொம்ப உருக்கமா பேசுறாரு. அவர் பேசுனதெல்லாம் ஏதோ நம்ம பிடிச்சி கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு என்ன வேணும்? எத்தனையோ விஷயம் இருக்கு, எவ்வளவோ கொடுமைகள் எங்களுக்கு நடக்குது, ஆனா லட்சம் பேர்ல 10 பேர் நாங்க எப்படி கேள்வி கேட்கறது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நான் எங்களை கீழே உட்கார வச்சுட்டு அவங்க மேலே உட்காந்து சாப்பிட்றாங்க. எல்லா டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே தினந்தோறும் நாங்கள் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அனுபவிக்கிறோம் அப்படின்னு அவர் ரொம்ப உருக்கமாக அவங்களுக்கு நடக்கிற கொடுமையை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதோட உங்களுக்கு என்ன ஆசை, என்ன இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் சமமாக வாழணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. நடக்குமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. நடக்குமா சார், வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நாங்கள் பாருங்க, என்ன சொல்றது, அந்த இதயத்தை போட்டு நொறுக்கிற மாதிரியான ஒரு கேள்வி.
உங்கள் ஆசை எல்லாம் சரிசமமாக இருக்கணும். வாய்ப்பு இருக்குங்களா சார்? முடியுங்களா?
என்னோட கடந்த தலைமுறை என்னை பார்த்து சமத்துவமா வாழ இந்த மண்ணில் வாய்ப்பு இருக்கான்னு கேட்குது. எங்களோட கடந்த காலம்தான் இப்படி இருட்டா போயிருச்சு. எங்க இனிமே வர எதிர்காலத்திலேயாவது எங்களோட அடுத்த தலைமுறைக்காவது சமத்துவமான வாழ்க்கைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு என்னோட கடந்த தலைமுறை என்ன பார்த்து கேட்குது. நான் என்ன பதில் சொல்றது? நாம என்ன பதில் சொல்லலாம் சொல்லுங்க? நாம என்ன பதில் சொல்லலாம்? நாம மீசியை முறுக்கலாமா? ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாமா? நாங்கெல்லாம் தலையிலிருந்து பிறந்தோம், தோல்ல இருந்து பிறந்தோம், நெருப்புல இருந்து குதிச்சு வந்துட்டோம்னு சொல்லலாமா? இல்லை நாங்க தான் பாப்பானுக்கு அடுத்தபடியான சாதின்னு சொல்லலாமா? என்ன சொல்லலாம் சொல்லுங்க? நான் எனக்கு என்னோட அடுத்த தலைமுறைக்காவது எதிர்காலத்திலேயாவது சமத்துவ வாழ்க்கை சாத்தியப்படுமா, வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்குற அந்த குரலுக்கு என்னோட முந்தைய தலைமுறைக்கு இந்த தலைமுறை என்ன பதில் சொல்லணும் நீங்களே சொல்லுங்களேன். ஜாதி வெறியன்களே சொல்லுங்களேன். சின்ன குழந்தைகிட்ட போயிட்டு எங்க ஐயாவை தப்பா பேசுனா கழுத்தறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்களேடா, தற்குறீங்களா? சொல்லுங்கடா பதில் என்னடா சொல்லலாம்? ஏண்டா அங்க ஏதோ கொண்ட நாயக்கன் பட்டின்னு போயிட்டு இருக்கு, நீ ஏன் இந்த சாதி கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா, இங்க எந்த ஜாதி என்ன பண்ணுச்சுன்னு பிரச்சனை கிடையாது, ஜாதி தான் பிரச்சனை.
இந்த ஜாதி அங்கே பண்ணுச்சா, இந்த ஜாதி இதை பண்ணுச்சா, இந்த ஜாதி தான் அதில் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை கேள்வி. ஜாதி தான் கேள்வி, ஜாதி தான் பிரச்சனை. நாம என்ன என்னோட முந்தைய தலைமுறைக்கு நான் அடுத்த தலைமுறைக்கான வாக்குறுதியா உத்தரவாதமா நான் என்ன சொல்லணும் சொல்லுங்கடா ஜாதி வெறியன்களே. என் பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டுக்கிறத பதிலாக கொடுக்கவா? என் அடுத்த தலைமுறைகளுக்கும் குழந்தைகளுக்கும் நீ அவங்கள பார்த்தா இப்படி நடக்கணும், அவங்கள வந்தால் அவங்கள அடக்கி ஒடுக்கணும், அவங்கள அடக்கி ஒடுக்கணும், அடித்து உதைக்கணும், வெட்டணும், குத்தணும், கழுத்தறுக்கணும்னு சொல்லி கொடுக்கலாமா? என்னோட முந்தைய தலைமுறை கேட்குது, சமத்துவ வாழ்க்கைக்கு அடுத்த தலைமுறையில் வாய்ப்பு இருக்குதா சார்னு கேட்குது. நாம என்ன சொல்லலாம் சொல்லுங்க? ஜாதியை வச்சு பொழப்பு நடத்துகிற தற்குறிகளே சொல்லுங்க. ஜாதி பேரை வச்சு சோறு தின்ற தற்குறிகளே சொல்லுங்க. ஜாதியால மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருக்கிற தன்னை நம்பி வர கூட்டம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, அவனை ஆட்ட இருக்கிற மாதிரி பலி கொடுத்தாலும் பரவாயில்ல, நாம சோறு தின்னா போதும், நாம் உலகம் ஃபுல்லா நாடு நாடா சுத்தி சோறு தின்னா மட்டும் போதும் அப்படின்ற வாழ்ந்துகிட்டு இருக்கிற தற்குறிகளே நாம என்ன சொல்லட்டும்? எங்களால உங்களுக்கு சமத்துவ வாழ்க்கையை உறுதிப்படுத்த முடியும்னு சொல்லட்டுமா? இல்ல நாங்களும் இப்படிதான் ஆண்ட பரம்பரை மயிருன்னு பேசிக்கிட்டு இருப்போம், நீ சமத்துவமெல்லாம் வாழ முடியாது, நீங்க சமத்துவமெல்லாம் வாழ முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது, நாங்க தலைமுறை தலைமுறையா எங்க குழந்தைகளுக்கும் இப்படியான நஞ்சத்தான் ஊட்டி விதைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுக்கட்டுமா? சொல்லுங்க, என்ன சொல்லி கொடுக்கணும்? இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம ஒரு மாதிரி ஒப்பிட்டு பேச வேண்டியதா இருக்கு. இங்க ஒரு பக்கம் என்னால செருப்பு போட முடியலங்கிறான், சாதாரண வாழ்க்கை வாழ முடியல, வண்டியில டூ வீலர்ல போனா எதிர்காப்புல ஆதிக்க சாதி வந்தா இறங்கி நின்றுட்டு அவங்க போன பின்னாடி தான் வண்டி எடுத்துட்டு போனோங்கிறான், வேட்டி அவுத்து விடக்கூடாதுங்கிறான். என்னடா கொடுமை இது? டீ நாய்க்கு கூட இன்னைக்கு தட்டு தனியா தட்டு வாங்குறான், நாய்க்கு கூட பாக்கெட்ல அடைச்சி வச்ச சாப்பாட்டை வாங்கி போடுறான், பெட்ரூம்ல இடம் கொடுக்குறான், வாயோட வாய் வச்சு நாய்க்கு முத்தம் கொடுக்குறான். ஆனா சக மனுஷனுக்கு கொட்டாங்குச்சியில டீ ஊத்துறீங்களா? என்னடா ஜென்மங்களா நீங்க? அது எப்படி நீ இன்னமும் சரின்னு? அதுவும் அந்த அம்மா கேட்ட கேள்வி, சென்னைக்கு போறான், படிச்சிருக்கான், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறான், இங்க வந்தா அவன்தான் தீவிரமான ஜாதி வெறியனா இருக்கான்ற கேள்விக்கு நம்ம எப்படி அடுத்த தலைமுறை உங்களுக்கு சமத்துவ வாழ்வை, சுமூகமான வாழ்வை, அமைதியான வாழ்வை உறுதிப்படுத்தும் நாம் எப்படி அவங்களுக்கு சொல்ல முடியும்? எப்படி சொல்றது சொல்லுங்க? மனிதாபிமானம் அப்படிங்கிற அந்த அற்புதமான சொல் இருக்கு இல்லையா, அந்த சொல்லை கொஞ்சம் செயலா மாத்தணும். மனிதாபிமானத்தோட நடக்கணும், சக மனுஷனை மனுஷனா அணுக முயற்சி பண்ணணும். கல்வியும் வெளி உலக அனுபவமும் நமக்கு சமத்துவத்தை சொல்லித்தரல அப்படின்னா நீ என்னத்தை மயிரை படிச்சனாலும் ஒரு மயிருக்கும் பிரயோஜனம் கிடையாது. தோழர் திருமுருகன் காந்தி ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா அழகா சொல்வார்.
நாங்க இந்த மக்களை நேசிக்கிறோம், மனிதர்களை நேசிக்கிறோம், அதனால நாங்க போராட வீதிக்கு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இங்க இப்ப மக்களுக்காக போராட்ட களத்துல நிக்கிற எல்லாமே எல்லாருமே முற்போக்கா பேசுற எல்லாமே ஏதோ ஒரு களங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்த்து மக்கள் பக்கம் நின்று மக்களை நேசிக்கிறதுனால மட்டுமே களம் கண்டுகிட்டு இருக்காங்க. எவன் ஜாதி வெறியனா அருவாள் எடுத்துட்டு ரோட்ல சுத்துறானோ அவனோட அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து தான் களம் கண்டுகிட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரியான போராட்டங்கள்ல ஈடுபடலைனாலும் கூட குறைஞ்சபட்சம் மனிதநேயம் உள்ள மனிதர்களாவது நடந்துக்குங்க. சக மனிதர்களை மனிதர்களா மதிப்போம். மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், இந்த மாதிரி தான் ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவி இந்த மண்ணே இல்லாமல் போகட்டும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.